அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை புரட்டாசி முதல் நாள் பெருமாளுக்கு உகந்த இந்த ஒரு பொருளை பூஜை அறையில் வையுங்க, பெருமாளே உங்கள் வீடு தேடி வருவார்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட என்ன ஒரு பொருளை நம்ம பூஜை அறையில் முக்கியமாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தின் முதல் நாள். பொதுவாகவே மாதத்தின் முதல் நாள் நாம் மங்களகரமான பொருட்களை வாங்கினோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அந்த மாதம் முழுவதும் ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும் மாதமாக அமையும். புரட்டாசி மாதம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வருவது புரட்டாசி சனிக்கிழமை. இந்த மாதம் நம்மளுக்கு நான்கு சனிக்கிழமைகள் வருது. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பான முறையில் நாம் பெருமாளை வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? அப்படி இந்த புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நாம் பெருமாளை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், அப்படி வழிபாடு செய்யும் பொழுது எந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் பெருமாளினுடைய பரிபூரண அருளை நம்மால் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி முதல் நாள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை வச்சே இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். அம்மா எங்கள் வீட்டில் பெருமாள் படம் இல்லை, கிருஷ்ணர் படம் தான் இருக்குது, ராமர் பட்டாபிஷேக படம் தான் இருக்குது, கண்ணன் படம் தான் இருக்குது அப்படின்னு எந்த பெருமாளினுடைய அவதாரமாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. துளசி இலைகள் இல்லாமல் இந்த பெருமாளினுடைய வழிபாடு கண்டிப்பாக நிறைவு பெறாது. அதனால் துளசி இலைகளை நீங்கள் பெருமாளுக்கு வந்து வச்சுக்கோங்க. நல்ல வாசனை நிறைந்த மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தீபம் நெய் தீபமாக ஏற்ற வேண்டும், அது சாலச் சிறந்தது. நீங்கள் என்ன தீபம் வேணாலும் ஏற்றிக்கலாம். நீங்கள் காமாட்சி தீபம் ஏற்றுறீங்க, குத்து விளக்கு தீபம் ஏற்றுறீங்க, இல்லாமல் ஒரு மண் அகல் விளக்கில் தான் நாங்கள் தீபம் ஏற்றுறோம், பரவாயில்ல. நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிக்கோங்க. அப்படி நீங்கள் ஏற்றி வச்சுட்டு அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக ஏதாவது இனிப்பு வகைகளை நீங்கள் வச்சுக்கோங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் பூஜை அறையில் கண்டிப்பாக நாளைய தினம் நீங்கள் வைக்கணும். என்ன வைக்கணும் அப்படின்னா, நம்ம பெருமாள் கோவிலுக்கு போன உடனே என்ன கொடுப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் கோவிலில் தீர்த்தம் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் நம்ம பூஜை அறையில் இந்த தீர்த்தம் அப்படிங்கிறது வைக்கணும். இதை எப்படி தயாரிப்பது? பஞ்சபாத்திரம் எல்லாரும் வச்சுக்கோங்க. அப்படி இல்லையா செம்பு இல்லைன்னா த பித்தளை உலோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. அதில் சுத்தமான நீரை வந்து நிரப்பிக்கோங்க. அதில் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், மூன்று ஏலக்காய், துளசி இலைகள் கொஞ்சம் போட்டு இந்த தீர்த்தத்தை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இது துளசி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக துளசி தீர்த்தம் இல்லாமல் பெருமாள் பூஜை வழிபாடுகள் செய்ய முடியாது. அதனால் கண்டிப்பாக இந்த ஒரு பொருள் நம்ம பூஜை அறையில் வச்சோம் அப்படின்னா பெருமாளே நம் இல்லம் தேடி வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். கட்டாயம் இந்த தீர்த்தத்தை நாளைய தினம் முதல் நாள், புரட்டாசி முதல் நாள் நீங்கள் வழிபாட்டில் இந்த தீர்த்தத்தை வச்சுக்கணுங்க. ரொம்ப எளிமையானது தான். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இலைகள் கொஞ்சம் போட்டு இந்த தீர்த்தத்தை நீங்கள் ரெடி பண்ணி அப்படியே பூஜை அறையில் வச்சிடணும். இனிப்பு வகைகளை நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. சாம்பிராணி தூபம் நல்லா கம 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 கமன்னு வீடு முழுவதும் அப்படியே சாம்பிராணி வாசம் வந்து இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அப்படி சாம்பிராணி தூபம் போட்டுட்டு பெருமாள் கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் புரட்டாசி மாதம் முழுவதும் நாம் அசைவத்தை தவிர்த்து விட்டு சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதம். அப்போது நீங்கள் புரட்டாசி முதல் நாள் இந்த தீர்த்தத்தை வச்சு பெருமாள் கிட்ட உங்களுடைய கோரிக்கைகள் வேண்டுதல்கள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உதாரணத்திற்கு திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பேறு கிடைக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், சொந்த வீடு வேண்டும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை பெருமாள் கிட்ட மனம் உருகி மன்றாடி பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இப்படி புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் இந்த துளசி தீர்த்தத்தை வைத்து நீங்கள் பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பெருமாள் கிட்ட என்ன கேட்டாலும் பெருமாள் உடனடியாக கொடுப்பார். நீங்கள் இந்த தீர்த்தத்தை ரெடி பண்ணி வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிக்கும் பொழுதே பெருமாள் உங்களை தேடி வந்து விடுவார் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதுதான் இந்த துளசி தீர்த்தத்தினுடைய மகிமை. அப்போ கண்டிப்பாக எல்லாரும் நாளைய தினம் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயம் பெருமாளினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொதுவாக நாம் பெருமாளை வந்து வழிபாடு எதற்காக செய்வோம் அப்படின்னா நம்ம வீடுகளில் வறுமைகள் நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்பட வேண்டும், காரு வீடு பங்களா காசு பணத்தோடு நம்மளும் நல்லா வாழ வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நம்ம பெருமாள் வழிபாடை வந்து செய்வோம். ஏன்னா செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை மணந்து கொண்டார் பெருமாள். அப்போ பெருமாளை நாம் வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக பொன்னும் பொருளும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் வீடுகளில் வழிபாடுகள் செய்தாலும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று துளசி இலைகள் வாங்கி கொடுத்து, இல்லைன்னா துளசி மாலைகள் வாங்கி போட்டு பெருமாளை வழிபாடு செஞ்சுட்டு வருவது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பெருமாள் கோவிலுக்கு இந்த டைமண்ட் கற்கண்டை வாங்கி நீங்கள் ஆலயங்களுக்கு கொடுங்க. ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா மகாலட்சுமி தேவியாருக்கு பிடித்தது அப்படிங்கிறது இந்த கற்கண்டு. அப்போது இந்த கற்கண்டு நம்ம பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பிகைக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக மகாலட்சுமி தேவியினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைய தினம் விஷ்ணு சகஸ்ரநாமம், கனகதாரா சோஸ்திரம், அதே மாதிரி பெருமாளினுடைய காயத்ரி மந்திரம், இப்படி உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை பாராயணம் பண்ணுங்க. எதுவுமே தெரியாதா? ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி பெருமாளை மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். துளசி இலைகளால் ஓம் நமோ நாராயணாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு முறை அர்ச்சனை செய்யுங்கள். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் ஒரு செல்வச் செழிப்பான ஒரு மாதமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அமையும். புரட்டாசி முதல் நாள் இந்த துளசி தீர்த்தத்தை வைத்து பெருமாளை நீங்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக பெருமாள் உங்களுக்கு நீங்கள் கேட்ட வரத்தை உடனடியாக கொடுப்பார். கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி முதல் நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த மாதம் முழுவதும் அசைவத்தை தவிர்த்து விட்டு சைவ உணவுகளையே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் அசைவம் சாப்பிடுபவராக இருந்தாலும் சரி, இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் அசைவத்தை தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கொண்டு பெருமாளை வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெருமாள் நீங்கள் கேட்ட வரத்தை உடனடியாக கொடுப்பார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்ற உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.